ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல இந்த காரியங்களை எல்லாம் செய்தால், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சா இந்த 2025 விசுவாவசு வருஷம், இந்த தமிழ் வருஷ பிறப்பு சிறப்பாக இருக்கும். வருஷ பிறப்போட பலனை நாம அனுபவிக்கலாம். இந்த வருஷ பிறப்புனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கலாம். கிரகங்கள் சூரியனை தலைமையாக கொண்டு 9 கிரகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கிரகத்தன்மைகள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா வந்து சேரும். நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த ஜோதிட விஷயங்களை மனசுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு மனசுல ஒரு செய்தி, இந்த வருஷம் இதை நான் நடத்தணுங்க, எனக்கு ரொம்ப ஆசையே அதுதான், எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், நான் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு உயர்ந்த இடமாற்றத்தை சந்திக்கணும், நான் வந்து உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும், என்னமோ ஒன்று, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நகை வாங்கணும், நமக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா படிக்கணும், நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக முயற்சி பண்ணுற எல்லா விஷயமும் டவுன் ஆகுது, அந்த முயற்சி பண்ணுற விஷயம் சக்சஸ் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். இந்த கனவு நிறைவேறலைங்கிற வருத்தம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. பெயர்ச்சிகள் நடக்குது, வருஷம் மாறுது, ஆனால் கனவு நிறைவேற மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன புழுக்கம் இருக்கா இல்லையா? நம்மளை மீறி நம்மளை மறந்து நம்மெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதான உண்மை. எத்தனை பேர் நடிக்கிறோம், எவ்வளோ நடிக்கிறோம்? உண்மையா இருக்கிறோமா? நம்ம ஹாப்பியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம். ஏன் அது உண்மையா இருந்தா என்ன முடியுமே? நம்ம அதுக்கான பிளானை போட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டம் விசுவாவசு அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு நல்ல சம்பவத்தை நடத்தி கொடுக்கிற ஒரு வருஷம்னு அர்த்தம். நம்மளால ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுங்கிற வருத்தம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதான். ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், ஒரு விஷயத்தை நன்மையாக செய்ய முடியும், ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த வருஷத்துல இருக்கு. magaram rasi, மகரத்தை பொறுத்தவரை ஜீவித யோகம், சந்தான யோகம், திரவிய யோகம், ஒரு குபேர கடாட்சம் இந்த வருஷத்துல ஏற்பட போகுது. ஒன்னே ஒன்று, ஃபாஸ்ட் ஒர்க்கிங், தடைப்படாத ஒர்க், வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஒருத்தர் இந்த உலகத்தில் நிம்மதி வேணும்னு சொன்னார். நான் சொன்னேன், நிம்மதி வேணும்னா உன் வேலையை செய்ய போதும், நிம்மதி கிடைச்சிரும். நிம்மதி வேணுங்கிறதுக்காக தியானம் பண்ணா நிம்மதி கிடைக்குமா? நல்ல கவனிங்க. சப்பளம் கொட்டி உட்காந்துக்கிட்டு நான் போய் ஒரு இடத்துல தியானம் பண்ணேன்னா நிம்மதியா வரும்? நல்ல துணி துவையா அப்படின்னு வீட்டில் இருக்கிற துணியை போய் வாஷிங் மிஷினில் போடாத, துணியை எடுத்து நல்ல சோப்பு போட்டு நல்லா கும்மி நல்லா அடிச்சு நல்லா அதை காய புழிஞ்சி அதை காய வச்சு அதை மடித்து வை, ஒரு நிம்மதி கிடைக்கும் பார். இதை தாண்டின நிம்மதி எதுவுமே கிடையாது அப்படின்னு. எங்கேயாவது செய்கிறோமா? பாத்திரம், வீட்டில் பாத்திரம் இருக்கும். அந்த பாத்திரத்தில் முதல்ல தண்ணியை எடுத்து போட்டுட்டு அதில் நல்ல ஏதோ விம்மு என்னென்னமோ சொல்கிறோம் இல்லையா, அதை நல்லா போட்டு அலம்பி அந்த பாத்திரத்தை தொடச்சி கவுத்து பாருங்க, ஒரு நிம்மதி கிடைக்குமே. நிம்மதி எத்தனை இடத்துல இருக்கு? இதெல்லாம் செய்ய மாட்டான். கண்ணை மூடிக்கிட்டு சப்பளம் கொட்டிக்கிட்டு ஒரு மெடிடேஷன் ஒன்று பண்ண நிம்மதி வந்துருமா? எங்கே வரும்? எங்கே வரும்? சும்மா ஒன்று பணம் இருக்கணும், நிம்மதி இருக்கும். இல்லைன்னா நல்லா சிரிச்சவன் பக்கத்தில் இருக்கணும், நிம்மதி இருக்கும். ரெண்டுமே கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். மகர ராசிக்காரர்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும், அவர்கள் ஓயக்கூடிய வாய்ப்பே கிடையாது. 100 வயசானாலும் ஓடணும், 1 வயசானாலும் ஓடணும். எல்லாரை விட அதிகமாக ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். ஆனால் அந்த ஒர்க்குக்கு ஏற்ற அங்கீகாரத்தை எதிர்பார்க்காதீங்க, பிரவேசி எதிர்பார்க்காதீங்க, உறவுகள் மத்தியில் நமக்கு ஒரு பெரிய பலத்தை எதிர்பார்க்காதீங்க, வேண்டாம். இது எல்லாமே மிகப்பெரிய சிரமத்தை கொடுத்துரும். உங்கள் பலத்தை நீங்கள் உண்மையாக நல்லா இருக்கேன், நான் கரெக்டாக இருக்கேன், நான் சிறப்பாக இருக்கேன், அதை மட்டும் மகரம் யோசிங்க. உடம்புல ரொம்ப கவனம் வேணும் இந்த வருஷத்துல. உடல்நிலையில ரொம்ப கவனம். எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆயில் பாத் எடுத்துக்குங்க, காசு மணி மைண்டா இருங்க. விரோதம் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு இந்த வருஷத்துல. எப்படி விரோதம் வரும்? நம்ம ஏதாவது சொல்லிட்டு செய்யலைன்னா விரோதம் வந்துடும். புரியுதுங்களா? நம்ம ஏதாவது சொல்லிட்டு கை விரிச்சிடக்கூடாது. கை விரிச்சிட்டோம்னா அப்புறமா நம்ம நீதான் நிற்க சொன்னீங்க, ஏன் செய்யலை அப்படின்னு கேட்பாங்க. அதனால ஒன்றும் சொல்லவே சொல்ல வேண்டாம். அதுதான் மனசை ரொம்ப இன்பமாக வச்சிங்க. மனசுல ஏதாவது ஆசை வந்தால் துன்பமாக போயிடும். மனசு இன்பமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஆசைப்படாமல் இருக்கிறது தான் மனசுக்கு இன்பம்.
நமக்கு பிடிச்சது ஆசைப்படணும், மற்றவனுக்கு பிடிச்சதெல்லாம் ஆசைப்படக்கூடாது. இன்னொருத்தவங்களை யாரையாவது சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சி ஏதாவது நீங்கள் பிளான்லாம் பண்ணாதீங்க, வேஸ்ட்டு. இந்த வருஷத்தில் அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏழரை சனி இப்போ விலகி இருக்கு. ஏழரை சனி விலகி இருக்குன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏழரையில் சனி தான் விலகி இருக்காரு, பக்கத்தில் ஏழரை நிறைய இருக்கும், குடும்பத்திலே இருக்கும். அதெல்லாம் எப்படி விலகவே விலகாது. பூர்வீக புண்ணிய பலன், ஜன்மாந்திர பலன், தலையில தான் அடிச்சுக்கணும். ஆமாம், அதெல்லாம் விலகுமா? நமக்கு பிரச்சனை இருக்கிற உறவு பக்கத்திலே தான் இருக்கும். அதிலிருந்து நம்ம விலகி வரணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நமக்காக சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிடணும் முதல்ல. இது வரைக்கும் மற்றவனுக்காக சந்தோஷமா இருந்தோம், அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நமக்காக சந்தோஷமா இருங்க. இது காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி உடல் நலத்துல ரொம்ப கூடுதல் கவனம் தேவை. உழைப்புக்கு நிறைய அங்கீகாரம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும், வருமானம் உயரும், நல்ல அந்தஸ்து கிடைக்கும், கைத்தட்டல்கள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நான் மீண்டும் சொல்றேன், மனசுல நிம்மதி குறைவாகும். அந்த நிம்மதி அதிகமாகிறதுக்கு உங்க ஒர்க்கை நீங்களே பண்ணுங்க. நான் திரும்பி சொல்லுவேன் எல்லாருக்குமே, சாப்பிட்ட தட்டை நீங்களே எடுக்கணும், சாப்பிட்ட இலையை நம்மளே எடுக்கணும். அப்போதான் இலையை எடுத்துட்டு போய் எங்கே போடணும்னு ஞாபகம் வரும். சில பேர் கல்யாண மண்டபத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்டுட்டு கையலம்புறதுக்கு தேடுவான், அப்படியே சுற்றுவான் தலையை. ஏன்னா வந்து கையலம்பிட்டு வந்து உட்காந்துருக்க மாட்டான். ஹோட்டலுக்கு போவான், பெரிய ஹோட்டலாக இருக்கும், 5 ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும். அங்கே போயிட்டு என்ன பண்ணுவான், சாப்பிட்ட பிறகு பார்ப்பான், என்னடா அவன் சுற்றுறான் அப்படின்னா கை அலம்பியிருக்க மாட்டான். அந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. அதே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்திருந்தான்னா திருப்பி அந்த இடத்துக்கு கரெக்டாக போவான்ல. அதனால தான் சொல்கிறேன், மகர ராசிக்காரர்களே, மற்றவர்கள் உங்களை இந்த நேரம் குழப்புவார்கள். மற்றவர்கள் பக்கம் போகக்கூடாது. நீங்கள் தான் இந்த தடவை எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கணும். நீங்கள் தான் யோசிக்கணும், நீங்கள் தான் டைல், நீங்கள் தான் எல்லாமே பார்க்கணும். அதிகமாக ஒர்க் பண்ணணும். நிறைய லாபம் கிடைக்க போகுது. உங்களை சுற்றி தான் உலகம், உங்களை சுற்றி தான் உங்கள் உறவுகள், உங்களை சுற்றி தான் உங்கள் நிம்மதி. ஆனால் அதே மற்றவங்களை பிளேஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு இடமும் கொடுக்காதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. குபேர வழிபாடு நிறைய பண்ணுங்க. குபேரனை நிறைய கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கில் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இந்த வருஷத்தை இந்த ராசிக்காரர்கள் எப்படி நடத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இது மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இந்த பேப்பர்ல இது வந்து எழுதியிருக்கிற பேப்பர், எழுதாத பேப்பர் ஒன்று எடுத்துங்க. எழுதாத பேப்பர்ல இந்த வருஷத்துல உங்களோட பேர், நட்சத்திரம், உங்களோட பிள்ளையார் சொல்லி போடுங்க. பேர் நட்சத்திரத்தை எழுதுங்க. உங்க குலதெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த வருஷத்துல இந்த ராசியில பிறந்தனா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தனா எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எழுதுங்க.
இதை வந்து கடவுளே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு இதெல்லாம் நடத்தி கொடுங்க அப்படின்னு எழுதுங்க. எழுதி ஒரு மஞ்சள் தடவி உங்க வீட்டு சுவாமி ரூம்ல இப்படி நாளா மடிச்சு உங்க வீட்டு சுவாமி ரூம்ல சுவாமிக்கு பின்னாடி படம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா, சுவாமிக்கு பின்னாடி வைங்க. நிச்சயம் நீங்க எழுதியிருக்கிற விஷயங்கள் பகவான் அனுகிரகம் சீக்கிரமா நடக்க போகுது உங்க லைஃப்ல. இதுதான் உங்களுக்கு நாங்க கொடுக்கிற ஒரு நல்ல யோசனை. ஏன்னா எழுதியிருக்கிற நமக்கு நம்ம மனம்தான் முதல்ல பலம். மனம் பலமாக ஒரு விஷயத்தை யோசிச்சதுன்னா நம்மளால வெற்றி ஈஸியா பெற முடியும். மனசே பாதிக்கு பாதி யோசிக்க கூடாது, 50-50 யோசிக்க கூடாது. நடக்கலாம், நடக்காம போகலாம், கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அப்படிலாம் யோசிக்க கூடாது. ஒரு பல கோடி ரூபா பணம் எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் நினைப்பாரு, ஜெயிச்சிருவோமியா அப்படின்னு நினைப்பார், ஜெயிச்சிருவார். புரியுதா? நம்மெல்லாம் ப்ரொடியூசர் நிறைய செலவு பண்றோம், அதனால இந்த தடவை கண்டிப்பா ஜெயிக்கிறோம். எழுதுங்க, கடவுள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறார், உங்க தலையெழுத்தை மாத்த போறார். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.